அதிமுகவிலிருந்து வெளியே சென்றவர்களை பத்து நாட்களுக்குள் ஒருங்கிணைக்கவில்லை என்றால் நாங்கள் முன்னின்று ஒருங்கிணைப்போம் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூறியுள்ள சம்பவம் அதிமுகவில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவில் அதிருப்தியில் இருந்து வரும் முன்னாள் அமைச்சரும் எம்எல்ஏவுமான செங்கோட்டையன் குறித்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூறும்பொழுது, என் மனதின் குரலாக ஒலித்துள்ளார் செங்கோட்டையன் என கூறியுள்ளார். எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் கூறுவது நல்ல விஷயம்தான். யாருடைய குரலாகவும் யாரும் பேசவில்லை என்று தமிழக பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தேனி மாவட்டத்தில் நேற்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பற்றி பேசுவதை முற்றிலும் தவிர்த்தார். மத்திய அரசின் GST வரி குறைப்பை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்ட நிலையில் தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் பாஜகவுடன் வசதிக்காக கூட்டணி அமைத்து தமிழக மக்களின் நிதி நலனையும் உரிமைகளையும் பழனிசாமி புறக்கணிக்கிறார் என நிதியமைச்சர் Thangam Thennarasu குற்றம் சாட்டியுள்ளார். நேற்று மதுரையில் நடந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணத்தின் போது அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அமைச்சர் தியாகராஜன் முப்பதாயிரம் கோடி ரூபாய் குறித்து பேசிய ஆடியோ விவகாரம் குறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறியுள்ளார். அமெரிக்க வரி விதிப்பு குறித்து விவாதிக்க பிரிக்ஸ் அமைப்பில் இடம்பெற்றுள்ள பிரேசில் அதிபர் லுலா டா சில்வா தலைமையில் நாளை பிரிக்ஸ் அமைப்பின் மாநாடு வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக நடக்கிறது. இதில் நம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்கிறார். இந்த தகவலை நம் வெளியுறவுத்துறை அமைச்சகம் நேற்று உறுதிப்படுத்தியது. இந்த கூட்டத்தில் அமெரிக்க வர்த்தக கொள்கை மட்டுமின்றி வளர்ந்து வரும் சந்தை நாடுகளின் தலைவர்களை ஓரணியில் திரட்டவும் பிரேசில் அதிபர் லுலா டா சில்வா முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. இது தவிர உறுப்பினர் நாடுகளும் உள்ளன. சத்தீஸ்கரின் தண்டோவாடா நாராயண்பூர் எல்லையில் அபுஜ்மத் காடுகள் உள்ளன. இது மிகவும் அடர்ந்த வனப்பகுதியாகும். இங்குள்ள காடுகளில் நக்சலைட்டுகள் பதுங்கி இருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கிடைத்தன. அதன் அடிப்படையில் பாதுகாப்பு படையினரால் நடத்தப்பட்ட தேடுதல் வேட்டையில் ஐந்து நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
GST மறுசீரமைப்பின் எதிரொலியாக பயணிகள் வாகனங்களின் விலையை ஒரு லட்சத்து நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய் வரை குறைக்க Tata Motors நிறுவனம் முன்வந்துள்ளது. இதன்படி சிறிய கார் மாடலான டியாகோ எழுபத்தைந்தாயிரம் ரூபாயும், டிகார் எண்பதாயிரம் ரூபாயும், அல்ட்ராஸ் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாயும் குறைக்கப்படும் என Tata Motors அறிவித்துள்ளது. அதே போல கர்வ் அறுபத்தைந்தாயிரம் ரூபாயும், எஸ்யூவி மாடலான ஹரியர் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் வரையிலும், சஃபாரி ஒரு லட்சத்து நாற்பத்தைந்தாயிரம் வரையிலும் விலை குறைக்கப்படும் என அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடி, ரஷ்ய அதிபர் புட்டின் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் என மூவரையும் ஒன்றாக பார்த்தது முதல் அமெரிக்க அமைச்சர்கள் முதல் ட்ரம்பின் ஆலோசகர் வரை பலரும் பல வகையில் புலம்பி வருகின்றனர். ஆளுக்கு ஒரு கருத்தை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் அடுத்தபடியாக அதிபர் ட்ரம்ப் வெளியிட்ட பதிவு ஒன்றில் இந்தியாவையும் ரஷ்யாவையும் மோசமான இருண்ட சீனாவிடம் இழந்துவிட்டோம் போலிருக்கிறது, அவர்கள் நீண்ட மற்றும் வளமான எதிர்காலத்தை கொண்டிருக்கட்டும் என மீண்டும் புதிதாக ஒரு புலம்பல் பதிவை வெளியிட்டுள்ளார்.